மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான மாலை வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரே செக்மெண்ட் பண்ணிட்டுருங்க, அப்படியே கூட லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. எல்லாருமே கவனமாக இருங்க. அதாவது பொதுமக்களும் சரி, விவசாயிகளும் சரி, நம்ம தமிழக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களும் அனைத்து விவசாயிகளும் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். நான் சொல்லிக்கிறது என்னென்னா, வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது மிக குறைவாக இருந்தாலும், அதாவது சேலம் மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதே போல் நீலகிரி, கோயம்புத்தூர், நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் முழுவதும் சரியான வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு பெய்யவில்லை. அதாவது தென் கடலோரம் மழை பெய்திருக்கிறது, டெல்டா மாவட்டங்கள் அதிகமான மழை பெய்திருக்கிறது. சென்னை இந்த கடலோரம் மட்டும் கொஞ்சம் மழை வந்து இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக பெஞ்சிருக்கு. ஆனால் மேற்கு மாவட்டங்களை மட்டும், மத்திய தமிழகம் மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி இருக்கு. மத்திய தமிழகம்னா சேலம், பெரம்பலூர், அதே போல் இந்த வேலூருக்கு மேற்கே, வேலூருக்கு மேற்கேனா குடியாத்தம், திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர் இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அதிகமான மழை இல்லை இந்த வருஷம். ஸோ ஏன் மழை இல்லைன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு புயல் வருது, இப்போ புயல் வந்து ஒரு டெல்டாவில் கரை கிடக்குது, ஒரு நிவர் போன்ற ஒரு புயல் வரணும், நிவர் போன்ற ஒரு புயல் வரணும். அப்படி இல்லைன்னா ஒரு மழை தரக்கூடிய ஒரு சிறு புயலாவது நம்ம தமிழகத்தில் கரை கடந்து திருச்சி, சேலம் வழியாக கோயம்புத்தூர் வழியாக மேற்க போகணும். அதாவது கரை கடந்து நம்ம தமிழகத்தில் கரை கடந்து சேலம் மத்திய மாவட்டங்கள் வழியாக அது அப்படியே மேற்கு நோக்கி போகணும். அப்போ தான் மேற்கு மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும், சரிங்களா? அப்போ தான் மேற்கு மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மழை இருக்கும். இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு புயலும் இது வரைக்கும் கரை கடந்ததே இல்லை. இப்போ இது வரைக்கும் நவம்பரில் கரை கடந்தது எல்லாமே ஒரு காற்று சுழற்சி கரை கடந்திருக்கிறது, வளிமண்டல சுழற்சி கரை கடந்திருக்கிறது, ஒரு தாழ்வு பகுதி கரை கடந்திருக்கிறது, சரிங்களா? இதுதான் கரை கடந்திருக்கு தவிர மழை தரக்கூடிய புயல்கள், வலுவான சிஸ்டங்கள் எதுவும் நம்ம தமிழகத்தில் இந்த வருஷம் கரை கடக்கவில்லை. ஸோ இதனால தான் நம்ம தமிழகத்தில் மேற்கு மாவட்டங்கள் இன்னும் சரியாக மழை பெய்யவில்லை. இருந்த போதிலும் ஜனவரி டிசம்பர் இறுதி முதல் வடகிழக்கு பருவமழை தீவிரமாக, அதாவது டிசம்பர் இறுதி முதல் ஜனவரி முதல் வாரம் கண்டிப்பாக மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக டெல்டா வரைக்கும் நம்ம மழை சொல்லியிருக்கோம். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு, அதே போல் சென்னை வட மாவட்டங்கள், மேற்கு உள் மாவட்டங்களுக்கு லேசான மழை இருக்கும். ஆனால் நிச்சயமாக இலங்கை இலங்கைக்கு மிக அதிக கனமழை உறுதி. டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு தருகிறது. நிச்சயமாக அது வந்து ஒரு தீவிரமான ஒரு சிஸ்டமாக இலங்கை தரை க கரை கடந்து குமரிக்கடல் வழியாக அது மேற்கு நோக்கி செல்லும் பொழுது நம்ம தமிழகம் முழுவதும் அதிகமான மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தெற்கு மாவட்டங்களுக்கு அதிகமான மழை இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற துல்லியமான வானிலை அறிக்கை பெற நம்ம நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. மழை இருக்கிறது, வடகிழக்கு பருவமழை அடுத்தடுத்து வரும் நாட்கள் தீவிரமாக போகுது. இன்றைக்கும் நாளைக்கும் மழை பெய்யாது. அடுத்த ஒரு வாரங்களுக்கு மழை இல்லை. நம்ம டிஸ் டிசம்பர் இறுதி தான் மழை மழை சொல்லியிருக்கோம். இன்றைக்கு நாளைக்கே மழை எதிர்பார்க்காதீங்க. இன்றைக்கும் அடுத்த ஒரு ஐந்து நாட்களுக்கு கண்டிப்பாக கடும் குளிரும் கடும் பனிப்பொழிவு மட்டுமே காணப்படும். நன்றிங்க.